ஓம் சிவாய நம. நம் உறவுகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய தலைப்பு, உற்ற உறவாயினும் தர்மத்தின் பக்கம் இருக்க வேண்டியது அவசியம். தர்மம் என்பது எவரும் கேட்காமல் அவரே அறியாமல் அவர் நிலை அறிந்து கொடுப்பது தர்மமாகும். பசித்திருக்கும் போது ஒருவன் கேட்காமலேயே பசியாற்றுவது தர்மமாகும். எந்த காலத்திலும் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் வாழ்வது தர்மமாகும். பிரதிபலன் எதிர்பார்க்காமல் மற்றவருக்கு உதவுவது தர்மமாகும். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒற்றுமை நீங்கின் அனைவருக்கும் தாழ்வே என்ற கோட்பாட்டை மனதில் நிறுத்தி ஒருவருக்கு ஒருவர் பரஸ்பரமாக அன்பு செலுத்தி வாழ்வது தர்மமாகும். இப்படிப்பட்ட தர்மத்தை பற்றி, தர்மத்தின் அவசியத்தை பற்றி ராமாயணத்திலிருந்து சில குறிப்புகள் கூற முற்படுகின்றேன். ஒருவனுக்கு ஒருத்தி என்ற கோட்பாட்டை உலக மக்களுக்கு உரைக்கவே ராமாவதாரம் எடுத்தார் மகாவிஷ்ணு. ராமர் சீதையை திருமணம் செய்து கொண்டார். இந்திராதி தேவர்களும் மலர் மாறி பொழிந்தார்கள். ராமரும் சீதையிடம், இப்பிறவியில் இரு மாதரை என் சிந்தையிலும் தொடேன், இதுவே நான் உனக்கு தரும் பரிசு என்று உறுதிமொழி கொடுத்தார். உறுதிமொழி மீறாது வாழ்வதே தர்மம் என்று எண்ணி தன் வாழ்நாள் முழுவதும் அதன்படியே வாழ்ந்து காட்டினார். ஒரு சமயம் தசரத சக்கரவர்த்தி ராமருக்கு முடிசூட்ட எண்ணினார். இதை அறிந்த கைகேயி மன்னரிடம், முன்னொரு காலத்தில் தாங்கள் எனக்கு 2 வரம் கொடுத்து இருக்கிறீர்கள், தற்போது அந்த வரத்தை தாருங்கள் என்று கூற, சொல் மாறி நடப்பது தர்மம் ஆகாது என்று எண்ணி அதிர்ச்சியில் மயக்கமுற்றார். கைகேயி ராமனை அழைத்து, நீ 27 ஆண்டுகள் கானகம் செல்ல வேண்டும், பரதன் நாடாள வேண்டும், இது மன்னர் ஆணை என்று கூற, ராமரோ மன்னர் கூற்றை மதித்து நடப்பதே தர்மம் என்று எண்ணி கானகம் செல்ல தயாரானார். இப்படிப்பட்ட இக்கட்டான நிலையில் அண்ணன் ராமனுக்கு உற்ற துணையாக இருப்பதே தன் கடமை என்று எண்ணி லக்ஷ்மணனும் கானகம் செல்ல தயாரானார். மேலும் பின் ராமர் சீதையிடம் சென்று, என் தந்தை கூற்றுப்படி நான் வனம் செல்ல வேண்டும், நீ அயோத்தியிலே இரு என்று கூற, சீதையோ கணவரின் இன்ப துன்பங்களில் பங்கு பெற்று வாழ்வதே ஒரு பெண்ணுக்கு அழகு என்று கூறி தானும் புறப்பட தயாரானார். காலம் ஓடிக்கொண்டிருந்தது. ஒரு சமயம் இலங்கை மன்னன் ராவணன் சீதையை கவர்ந்து சென்று இலங்கையிலேயே அசோக வனத்திலேயே தக்க பாதுகாப்போடு வைத்திருந்தான். சீதையை தேடி ராமபக்தன் அனுமன் இலங்கை சென்று அசோகவனத்திலே சீதையை கண்டான். பின் அனுமன் சீதையிடம், தாயே, நீங்கள் என்னுடன் வாருங்கள், நான் தக்க பாதுகாப்போடு உங்களை ராமனிடம் கொண்டு சேர்க்கிறேன் என்று கூற, அதற்கு சீதை, மகனே, ராவணன் செய்த தவறை நீ செய்ய வேண்டாம்.
தர்ம நெறிப்படி ராமன் வர வேண்டும், ராவணனோடு போர் புரிய வேண்டும், வெல்ல வேண்டும், தர்ம நெறிக்கு மாறாக நடக்கும் இவர்களை கொல்ல வேண்டும், பின் என்னை அழைத்து செல்ல வேண்டும், இதுவே தர்மம் என்று கூறினார். பின் அனுமன் சீதை இருக்கும் இடத்தை ராமரிடம் கூற ராமன் ராவணனோடு போர் புரிந்தார். ஒரு கட்டத்தில் எல்லாம் இழந்து நிர்கதியாக இருந்தான் ராவணன். ராமரோ நிராயுதபாணியாக இருப்பவரை கொல்வது தர்மம் இல்லை என்று எண்ணி, ராவணா, நீ நிராயுதபாணியாக இருக்கிறாய், ஆதலால் நீ இன்று போய் நாளை வா என்று கூறி அனுப்பி வைத்தார். இவ்வாறாக ராமகாவியத்தின் மூலமாக தர்மத்தின் பக்கம் இருப்பது சால சிறந்தது என்று அறிந்து கொள்ளலாம். நன்றி.